சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய முக்கியமான 3 காய்கறிகள் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது பாவக்காய். பாவக்காய் சாப்பிடும்போது இன்சுலின் மாதிரி அதை ஆக்ட் பண்ணும். அதனால சுகர் லெவல்ஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து ரெண்டாவது சுரக்காய். கிராமத்துலலாம் சொல்லுவாங்க சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படின்னு. சுரக்காயில பேசிக்காவே உப்பு இல்லாம சப்புன்னு இருக்கிறதுனால மட்டும் அதை சொல்லில்ல. சுரக்காய் சாப்பிடும் பொழுது எப்படி லாசிக்ஸ் டேப்லெட் சாப்பிட்டோம்னா யூரின் நல்லா போகுமோ, உப்பு நீர் எப்படி குறையுமோ, அதே மாதிரி இந்த சுரக்காய் சாப்பிடும்போதும் உடம்புல உள்ள உப்பு நீர் வெளியேறும். யூரியா கிரியாட்டின் லெவல்ஸ் அதிகமாக உள்ளவங்க இந்த சுரக்காய் எடுத்துக்கலாம். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம், சிகேடி பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் கீரைகள். அது என்னுடைய ஃபேவரட்டான கீரை முருங்கைக்கீரை. ஸோ ஃபேவரட் அப்படின்னு பழைய பாக்கியராஜ் படத்தில் வருமே அந்த காரணத்துக்காகன்னு மட்டும் நினைக்காதீங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. முருங்கைக்கீரை ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மோஷன் ப்ராப்ளமே வராது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மதியானம் சாப்பிடும்போது டெய்லி ஒரு வகையான கீரை சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், இன்னொரு நாள் அரைக்கீரை, இன்னொரு நாள் முளைக்கீரை, இன்னொரு நாள் மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது வாயில உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும். இன்னொரு நாள் புளிச்சக்கீரை சாப்பிடலாம், இன்னொரு நாள் அகத்திக்கீரை சாப்பிடலாம், இன்னொரு நாள் வெந்தயக்கீரை சாப்பிடலாம். வெந்தயக்கீரையும் சுகருக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடக்கற்றான் கீரைன்னு ஒரு கீரை இருக்கு. இந்த கீரையும் வாரத்துல ஒரு நாள் சாப்பிடும்போது கால்வலி, மூட்டு வலி இந்த பிரச்சனைலாம் வராம இருக்கும். நேச்சுரலா கிடைக்கக்கூடிய இவ்வளவு விஷயங்கள்லயே உடம்புக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம தான் சரியா யூஸ் பண்ணிக்கிறது இல்ல.